சிறுவன் கடத்தல் சம்பவத்தில் கைதான பூவை ஜெகன்மூர்த்தி முன்ஜாமீன் கேட்டு மனு அளித்த நிலையில் நீதிபதி சரமாரி கேள்விகளை விடுத்துள்ளார். தனுஷ் வித்யஸ்ரீ திருமணம் முதல் பூவை ஜெகன்மூர்த்தியின் முன்ஜாமீன் வரை நடந்தது என்ன என்பதை பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
தேனி மாவட்டத்தை சேர்ந்த வனராஜாவின் மகள் வித்யஸ்ரீ என்ற இளம் பெண்ணுக்கு திருவள்ளூர் மாவட்டம் களாம்பாக்கம் பகுதியை சேர்ந்த தனுஷ் என்பவர் இன்ஸ்டாகிராம் மூலம் அறிமுகமானார். இருவரும் நண்பர்களாக பழகி வந்த நிலையில் பின்னர் காதலர்களாகி பெற்றோர் எதிர்ப்பை மீறி திருமணம் செய்து கொண்டனர். இது வித்யஸ்ரீயின் பெற்றோருக்கு கடும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. பல நூறு கோடி ரூபாய் சொத்துக்கள் இருப்பதாக கூறப்படும் நிலையில் மகளை திருமணம் செய்த தனுஷை தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் கடந்த 7ஆம் தேதியன்று தனுஷை தேடி 5 பேர் கொண்ட மர்ம கும்பல் சென்றது. அப்போது வீட்டில் தனுஷ் இல்லாததால் அவரது தம்பியான 16 வயது சிறுவன் இந்திரசந்த் என்பவரை காரில் கடத்திச் சென்றனர். இந்த கடத்தல் சம்பவத்தில் வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் எம்எல்ஏ பூவை ஜெகன்மூர்த்தி மற்றும் ஏடிஜிபி ஜெயராமன் ஆகியோருக்கு தொடர்பு இருப்பதாக கூறப்பட்டது. தனது தம்பி கடத்தப்பட்ட சம்பவத்தை கேள்விப்பட்ட தனுஷ் பல்வேறு இடங்களில் தேடி பார்த்தார். ஆனால் சிறுவனை கடத்திய மர்ம கும்பல் HP petrol bunk அருகே இறக்கிவிட்டு சென்றதாக கூறப்படுகின்றது. சிறுவன் இறக்கிவிடப்பட்ட போது அந்த காரில் வித்யஸ்ரீயின் தந்தை வனராஜாவும் கான்ஸ்டபிள் மகேஸ்வரி ஆகியோர் இருந்ததாக தெரிகிறது. தனுஷ் வேறு சமூகம் என்பதால் கோபமடைந்த வனராஜா காதல் ஜோடியை பிரிப்பதற்கு 50 லட்சம் ரூபாய் தரகர் மூலம் கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த விவகாரத்தில் புரட்சி பாரதம் கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ பூவை ஜெகன்மூர்த்தி, ஏடிஜிபி ஜெயராமன் ஆகியோர் நேரடியாக தலையிட்டதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் இதுவரை 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் பூவை ஜெகன்மூர்த்தி முன்ஜாமீன் கேட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இதற்கிடையே இதில் முக்கிய நபர்களான தனுஷ், வித்யஸ்ரீ இருவருமே சிறுவன் கடத்தல் சம்பவத்தில் பூவை ஜெகன்மூர்த்திக்கு தொடர்பு இருக்கிறதா என்பதை உறுதியாக சொல்ல முடியவில்லை என கூறியிருக்கின்றனர்.
இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியலை. நாங்கன்றது அதுதான் சார், இவங்க சைடில் தான் அம்மா அவங்க அப்பா சைடுன்றது தெரிஞ்சதுனால நாங்கள் ஓகே அவர் பேசினாங்க இருந்தாங்கன்ற மாதிரி சொன்னார் தம்பி.
ம். ம்.
சரி ஓகே அவர் தானே பண்ணிட்டாங்க. இல்லை கேஸ் கொடுத்தோம், மறுநாள் காலையில் கேஸ் கொடுத்தோம். அவங்க ஒய்ஃப் என்ன சொல்லிட்டாங்க, இல்லை அவருக்கு நிறைய மரியாதை இருக்குது, இது மாதிரி அவர் கேஸ்லாம் வாங்கிட்டு உள்ளே போனார்னா பிரச்சனையாயிரும் அப்படின்ற மாதிரி அவங்க கொஞ்சம் பயந்துட்டாங்க. அவங்க இல்லாமல் போய் பழகணும், எப்படி இருந்தாலும் பார்க்கணும் அவங்க இன்னொரு வாட்டி. அவங்க நான் போகலனாலும் என் ஒய்ஃப் சைட்லேருந்து போவாங்க.
மீட் பண்ணுவாங்க, ஏதாவது ஒன்று இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் கேஸ் வாபஸ் வாங்கிட்டோம். ஆமாம் தான் சார், எங்கள் சைட்லேருந்து அந்த இது அவர் எனக்கும் கால் பண்ணவும் இல்லை, அவர்கிட்ட நான் பேசவும் இல்லை. அவர் தலைவர், அவர் மேலே என்
அந்த நைட்டு அப்படின்றனால எங்களுக்கு யார் இருந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒழுங்கா தெரில. அதுவும் அந்த சம்பவம் நடந்தப்போ நாங்கள் ரெண்டு பேருமே இங்கே இல்லை. நாங்கள் வந்துட்டு தனியாக ஒரு வீடு எடுத்து அங்கே தான் இருந்தோம். இப்போது பிரச்சனை அப்படின்னு வரும்போது அம்மா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணாங்க. அது அப்புறமா தான் தெரியும் எங்கள் அப்பா வந்துட்டு இதில் இன்வால்வ் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லி. தெரிஞ்சப்பறமா ஓகே காம்ப்ரமைஸாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசி வாபஸ் வாங்கினோம். இப்போ ஏன் அதில் புதுசாக வந்துட்டு ஏடிஜிபியும் ஜெகன்மூர்த்தி ஐயாவும் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியாது.
ஜூன் 15ஆம் தேதியன்று ஜெகன்மூர்த்தி கைதாவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தலைமறைவானார். இந்நிலையில் பூவை ஜெகன்மூர்த்தியின் முன்ஜாமீன் வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி வேல்முருகன் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தபோது வழக்கிற்காக பூவை ஜெகன்மூர்த்தி, ஏடிஜிபி ஜெயராமன் ஆகியோர் நேரில் ஆஜராகினர். விசாரணை தொடங்கிய நிலையில் சிறுவன் கடத்தலில் ஜெகன்மூர்த்திக்கு தொடர்பு இல்லை என்றும் காவல்துறையினரின் குற்றச்சாட்டு தவறு என்றும் கூறப்பட்டது. அதே நேரம் காவல்துறை சார்பில் இந்த கடத்தலுக்கு ஏடிஜிபி ஜெயராமன் அவரது ஜீப்பையே கொடுத்ததாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. பொதுமக்கள் வாக்களித்து எம்எல்ஏவான நீங்கள் கட்ட பஞ்சாயத்து செய்வதற்கு யார் அனுமதி கொடுத்தது என பூவை ஜெகன்மூர்த்தியை பார்த்து நீதிபதி சரமாரியாக கேள்வி எழுப்பினார். எம்எல்ஏ எம்பி என்றால் மக்களுக்கு நல்ல உதாரணமாகத்தான் இருக்க வேண்டும், மக்கள் குறைகளை தீர்க்க வேண்டுமே தவிர கட்ட பஞ்சாயத்து செய்வதற்கு அனுமதி இல்லை என்றும் அறிவுறுத்தினார். மேலும் இந்த கடத்தல் சம்பவம் குறித்து விசாரணைக்கு எப்போது அழைத்தாலும் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என கூறிய நீதிபதி வேல்முருகன், அரசியல் போர்வையில் 1000 வழக்கறிஞர்களை அழைத்து வந்தாலும் நீதிபதியாக அஞ்ச மாட்டேன் என்றும் தீர்க்கமாக கூறினார். மேலும் முன்ஜாமீன் கேட்டு மனு அளித்த இவ்வழக்கினை ஜூன் 26ஆம் தேதிக்கு தள்ளி வைத்த நீதிபதி கைதானவர்கள் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஏடிஜிபி ஜெயராமனை கைது செய்து விசாரிக்கவும் உத்தரவிட்டார். அரசு ஊழியருக்கு சலுகை வழங்க முடியாது என்றும் தவறு செய்யும் அதிகாரிகளுக்கு இது ஒரு செய்தியை சொல்லட்டும் என்றும் நீதிபதி தனது உத்தரவில் குறிப்பிட்டார். இதையடுத்து காவல்துறை உடையில் இருந்த ஏடிஜிபி ஜெயராமனை போலீசார் கைது செய்தனர்.